இது வந்து எங்கெங்க அரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் தடவை தடவை அந்த அரிப்புகள் வந்து படிப்படிப்படியா குறையும் அரிப்புகள் எல்லாம் வந்து குறையும் குறையும் இந்த ஸ்கின்ல வர்ற சின்ன சின்ன சொரிசரங்கு மாதிரி அதெல்லாம் குறைஞ்சிடும் படிப்படியா குறைஞ்சிடும் லேசான அரிப்பு ஊரல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பிச்சு சொரியாசிஸ் விட்டிலிகோன்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி அதுக்கப்புறம் இந்த தேமல் படர்த்தாமரை இந்த மாதிரி சருமத்தில் வரக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் பதகன் பேசுகிறேன் என்னோட அருகில் பாத்தீங்க அப்படின்னா சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்கள் வந்திருக்கிறாங்க ஐயா கிட்ட சர்வம் சார்ந்த பிரச்சனைகள் அதாவது லேசான அரிப்பு ஊரல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பித்து சொரியாசிஸ் விட்டிலிகோன்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி அதுக்கப்புறம் இந்த தேமல் படர்தாமரை இந்த மாதிரி சருமத்தில் வரக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா இன்றைக்கி நிறைய பேர்த்த இல்லைன்னாலும் பெரும்பாலானவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆஹ் ஸ்கின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது முகப்பருவுல ஆரம்பிச்சு ஆஹ் தேமல் அப்புறம் அங்கங்க சொறியிறது ஊரல் சில பேருக்கு சில குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா உடனே உடம்பெல்லாம் அரிக்கிறது சில குறிப்பா இந்த கடல் உணவு நிலக்கடலை இதெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சில பேருக்கு ஒத்துக்கிறதே இல்லை உடம்பெல்லாம் அரிச்சு ரொம்ப இது பண்ணுது சில பேர்லாம் சும்மா அப்படி இது பண்ணினாலே அப்படியே ரத்த ரத்தமா அப்படியே கோடு கூடா கோடு கூட இருக்குது அப்புறம் படர்த்தாமரை ஆண்களுக்கு இந்த பிறப்பிறப்பை ஒட்டி இடத்துல வர்ற அந்த அரிப்பு அவரை ஏதாவது ஒரு பொது கழிவுறையை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கிருமி தொற்று இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அன்றாடம் நிறைய பேருக்கு இன்னைக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது கடைகள்ல வளிமருந்துக்கு அடுத்து வாங்குற மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொரி சிறங்கு இந்த மாதிரி ஊரல் எரிச்சலுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகளை தான் மக்கள் அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க இந்த பிரச்சனைகளுக்கான மூல காரணம் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க ரெண்டாவது இதுக்கு எளிமையான தீர்வு என்ன இருக்குது அப்படி இருந்தால் அதையும் சொல்லுங்கய்யா ஐயா இதுக்கு வந்து உணவு வந்து சரி வர உணவு சாப்பிடறது இல்லை ரெண்டாவது வந்து கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்றாங்க எண்ணெய் பொருட்களை வந்து இன்னைக்கு வந்து யாருமே ஒரு கடையில போடுறாங்க அவங்க எந்த எண்ணெயில போடுறாங்கன்னு தெரியல ஆனா அது வாங்கி சாப்பிடுறாங்க அப்போ ருசியா இருக்கு அது உள்ள போயிட்டு தேவையில்ல வேலைகள்லாம் பண்ணுதுங்க ரெண்டாவது அவங்களுக்கு வந்து மலமும் சரி வர போறது இல்லை அது உண்மை மடமும் சரி போயிட்டு ஒரு ஒரு டிவி சீரியல் வரைக்கும் உள்ள இல்ல கழிவறியா சொல்லுங்க போனா ஒரு மூணு நிமிஷம் அதிகப்படியே ஆகுது ஆனாலும் வர்றது இல்ல ஆமா மூணு நிமிஷம் வெளியே இருந்து வந்தோம் அந்த மாதிரி கிடையாதுங்க அதனால அண்ணா இந்த கழிவுகள் சேர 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 வயித்துல கழிவுகள் சேர சேர நம்ம மேல வந்து அது குப்பையாதான் சாமியாக்கும் உடம்பையா உண்மை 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 அது உள்ள கழிவுகளை மாத்திரம் எந்த பக்கம் வழி வரும் வேறு வழி வரும்போது அந்த வேறு வழி வரும்போது அரிப்பு இந்த வெண்புள்ளிகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய உணவு பழக்கத்தினாலேயும் மலம் போகாமல் இருக்கிறது உடம்புலையால் விஷ்ணத்தினாலையும் இதெல்லாம் ஒன்று சேரும்போது அவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பா கொடுக்கும் பரம்பரை வியாதிலாம் சொல்றாங்களே அது உண்மையே பரம்பரை வியாதிலாம் கிடையாது சார் பரம்பரை உணவு அதாவது உணவு பழக்கம் தவறாறு பழக்க மலம் வந்து சரி வர போகாமல் இருக்க போகாம இருக்கிறது ஒரு நாளைக்கு ரெண்டு வேலையாவது போகணும் இப்போ மலம் தினமும் நல்லா ஃப்ரீயா போகணும்னா அதுக்கு என்ன பண்ணணுங்க மலை மிளக்கி சூறணும் மலை மிளக்கு சூறணும் சூறணும் ஐயா மருந்து இல்லாமல் ஏன்னா மருந்துனாலே மக்களுக்கு கசப்பாக இருக்குதுன்றாங்க வீட்டிலே இந்த வாழைப்பழம்லாம் சாப்பிட்டா இல்லை அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டா அப்படி ஏதாவது ஐயா அது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போ போகும் ஆனால் இந்த மாதிரி தேங்கிக்கிற மலத்தை எடுக்கணும்னா அதுக்குன்னு தனியாக நம்ம மலை மிளக்கி சாப்பிட்டா மட்டும்தான் முடியும் மலை மிளக்கி சாப்பிட்டா தான் சாப்பிட்டா மட்டும்தான் முடியும் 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 இந்த ஸ்கின்னில் வரக்கூடிய இந்த வெண்புள்ளி சோரியாசிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுங்க ஐயா இருக்க பாருங்க வெப்பாலன் வெப்பாலை இதனுடைய ஒரு இந்த இதனுடைய பூ மட்டும் போதும் ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகிருஷ்ணனுக்கு வந்து நோய்ங்க வந்து அதிகமா வளர்ந்துச்சுங்க இது மட்டும் வேலை செய்யாதுங்க இது கூட வந்து பல மூலிகைகளும் ஒண்ணு சேர்க்கணும் உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு வந்து வரி கும்பிட்டிக்காய் வரி கும்பிட்டிக்காய் கும்பிட்டிக்காய் கருடன் கிழங்கு கருடன் கிழங்கு அதுக்கு வந்து நம்ம வந்து நொணா நொணா வந்து ஒரு அற்புதமான ஒரு அந்த காலத்துல வந்து நொணா வச்சு மனிதனுடைய உடலே பாதுகாத்துருக்காங்க பாதுகாத்துருக்காங்க அந்த மரத்தை வெட்டினாலே உள்ள தங்க மாதிரி தான் இருக்கும் சரிங்க இது எப்படி மருந்தா மாத்துவீங்க இது எல்லாத்தையும் ஒன்னா எடுத்து போட்டு அரைச்சி நல்லா நைஸா அரைச்சி இத வந்து தேங்காய் எண்ணெயில போட்டு சூரிய படமும் வச்சிருக்கும் சூரிய படம்னா என்னதுங்க இருபத்தி ஒரு நாள் இரும்பு வானல்ல இதெல்லாம் போட்டு இருபத்தி ஒரு நாள் மேலே வேடு கட்டி விட்டுட்டு இருபத்தி ஒரு நாள் சூரிய ஒளியில வச்சு எடுக்கணும் சூரிய ஒளியில வச்சு எடுக்க வச்சு எடுக்கணும் காலையில் திரும்ப வைக்கணும் சாயங்காலம் எடுத்து உள்ள வச்சு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஆமா ஓகே அப்படி வச்சு எடுத்தோம்னா வச்சு எடுத்தோம் அந்த எண்ணெய் இந்த மாதிரி இருக்குங்க இந்த கலர்ல வரும் ஆ

இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணிடும் பெரிய பிரச்சனை போது இது கூட நம்ம குரு மருந்துகளும் சேர்த்து கொடுக்கணும் எல்லாமே நல்லதுங்க நல்லதுங்க இந்த மருந்து இது இது எப்படி செய்யணும்னு சொன்னீங்க எவ்வளவு போடணும்னு சொல்லிங்களே அந்த இலைகள் எல்லாமே கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு எல்லாம் கைப்பிடி ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு கைப்பிடி அளவு தான் நேர்களுக்காக மறுபடியும் ஒரு முறை என்னென்ன இலைகள்னு சொல்லிடுங்க வெப்பாலை வெப்பாலம் வரி குமிட்டி வரி குமட்டி வரி குமிட்டி அதோட இலை இல்ல இல்ல காய் போடணும் வரி குமட்டி காய் காய் ஒரு காய் ஒரு கைப்பிடிக்கு ஒரு காய் ஒரு காய் போடும் ஓகே அடுத்து கருடன் கிழங்கு கருடன் கிழங்கு எவ்வளவுங்க அது ஒரு கிழங்கு அந்த வரி குமிட்டி அளவுக்கு அந்த கடும் கிழங்கு அந்த அளவுக்கு ஆமா ஓகே இது கூட நோனா அந்த நூனா மஞ்சனத்தி அதோட நோ இலையா காய்ங்களா இலை இல இலை மஞ்ச நத்தி இலை வெப்பால இல மஞ்சனத்தி இல கட கருடன் கிழங்கும் வரி குமட்டி காய் ஆமா அது ஒரு க ஒரு காய் வந்து சீமை அகத்தி இல சீமை அகத்தி அந்த மஞ்சள் நிறப்பூ ஆமா குட குடமா மாதிரி இருக்கும் அது அதோட இலை அது அது ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி கைப்பிடி சோ அந்த அஞ்சு பொருளை வந்து ஒன்னா என்ன செய்யணுங்க அரைக்கணுங்களா ஒன்னா அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு சூரிய புலம் வச்சு போச்சு தேங்காய் எண்ணெய் எவ்வளவுங்க ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் நீங்க சொன்ன அளவுக்கு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா கலந்து வெயில்ல வச்சிடணும் இரும்பு வானலில வச்சு வேடு கட்டிடணும்னா வெள்ளை துணி கட்டணும் வெள்ள துணி காத்து தூசுலாம் உள்ள விழுந்துரும் அதனால எண்ணெய் கட்டுரும் கலக்கமான துணி மேல கட்டிடணும் மேல கட்டி இருபத்தி ஒரு நாள் வெயில் வச்சுட்டு காலையில எடுத்து வெயில வைக்கணும் சாய்ல வச்சிடணும் மழை தண்ணி எதுவும் கூடாது மருந்து தண்ணியை மாற்றிடுது வெயில் அடிச்சாதான் எடுத்து வைக்கணும் தான் வைக்கமே அது வெயில் இருபத்தி ஒரு நாள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேரத்துல இந்த சிகப்பு நேரத்துல ஆமா ரெட் ஒயின் ரெட் ஒயின் கலர்ல வரும் அப்படி சொன்னா மக்களுக்கு புரியும் ரெட் ஒயின் கலர்ல வரும் இதை வந்து ஸ்கின் பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள்ல சாதாரண சின்ன அரிப்புனாலும் சரி இல்லை பெரிய பெரிய வெண்புள்ளி தேமல் மாதிரி இருக்கிற இடத்துலையும் இருந்தாலும் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா நல்ல பலன் கொடுக்குன்னு சொல்கிறாங்க அதே மாதிரி நாள்பட்ட இந்த பிரச்சனை இருக்குதுங்கிறவங்க குரு மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு அவங்களே செய்யக்கூடிய சில மருந்துகள் அது அவங்களோட குருமார்ட்டேருந்து கற்றுப்பிச்சதுன்னு சொல்கிறாங்க அது பல மூலிகைகளை வந்து பயன்படுத்தி ஒரு சின்ன அளவில் தான் அந்த மருந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மருந்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலம் கொடுக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு ஸோ இந்த மருந்து தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் இதே மாதிரி இன்னும் மற்ற வியாதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்கான தீர்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெரியாத மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இல்லை தெரிஞ்ச மூலிகைகளோட புதுமையான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஃபாலோ பண்ணுங்கள் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் வணக்கம்